ஓம். விநாயகர் காரியசித்தி மாலை காசிப முனிவர் இயற்றி கச்சியப்பர் மொழிபெயர்த்தது. ஓம். பந்தம் அகற்றும் அனந்த குண பரப்பும் எவன் பால் உதிக்குமோ. பந்தம் அகற்றும் அனந்த குண பரப்பும் எவன் பால் உதிக்குமோ. எந்த உலகும் எவன் இடத்தில் ஈண்டி இருந்து கரக்குமோ. சந்தமறை ஆகமம் கலைகள் அனைத்தும் எவன் பால் தகவருமோ. அந்த இறையாம் கணபதியை அன்பு கூற தொழுகின்றோம். உலக முழுவதும் நீக்கமர ஒன்றாய் நிற்கும் பொருள் எவன் அவ். உலகில் பிறக்கும் விகாரங்கள் உறாத மேலாம் ஒளியாவன். உலகம் புரியும் வினை பயனை பூட்டும் களை கண் எவன் அந்த உலக முதலை கணபதியை உவந்து சரணம் அடைகின்றோம். இடர்கள் முழுதும் எவன் அருளால் எதி வீழும் பஞ்சனமாயும். தொடரும் உயிர்கள் எவன் அருளால் சுரர் வாழ்பதியும் உறச் செய்யும். கடவுள் முதலோர் கூறிந்தி கருமம் எவனால் முடிவுறும். அத்தடவு மறுப்பு கணபதி பொன் சரணம் சரணம் அடைகின்றோம். மூர்த்தியாகி தலமாகி முன்னேர் கங்கை முதலான தீர்த்தமாகி அறிந்தறியா திறத்தினாலும் உயிர்க்கு நலம் ஆர்த்தினாலும் அறியாமை அகற்றி அறிவிப்பான் எவன. போர்த்த கருணை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோம். செய்யும் வினையின் முதல் யாவன் செய்யப்படும் அப்பொருள் யாவன். ஐயமின்றி உளதாகும் அந்த கரும பயன் யாவன். உய்யும் வினையின் பயன் விளைவில் ஊட்டி விடுப்பான் எவன் அந்த பொய்யில் இறையை கணபதியை புரிந்து சரணம் அடைகின்றோம். வேதம் அளந்தும் அறிவறிய வீர்தன் யாவன் விழுத்தகைய வேத முடிவில் நடல் நவிலும் விமலன் யாமன் விளங்கு பெற நாத முடிவில் வீற்றிருக்கும் நாதன் எவன் எண் குணம் எவன் அப் போத முதலை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோம். மண்ணின் ஓர் ஐங்குணமாயி வதிவான் எவன் நீரிடை நான்காய் நண்ணி அமர்வான் எவன் தீயின் மூன்றாய் நவின்வான் எவன் வழியின் எண்ணும் இரண்டு குணமாகி இயைவான் எவன் வானிடை ஒன்றாம். அண்ணல் எவன் கணபதியை அன்பில் சரணம் அடைகின்றோம். பாச அறிவில் பசு அறிவில் பற்ற கரிய பரன் யாவன். பாச அறிவும் பசு அறிவும் பயில பணிக்கும் அவன் யாவன். பாச அறிவும் பசு அறிவும் பாற்றி மேலாம் அறிவான தேசன் எவன் அகணபதியை திகழ சரணம் அடைகின்றோம். தேசன் எவன் கணபதியை திகழ சரணம் அடைகின்றோம். திகழ சரணம் அடைகின்றோம். இந்த நமது தோத்திரத்தை யாவன் மூன்று தினமும் உம்மை சந்திகளில் தோத்திரம் செய்யினும் சகல கருமம் சித்தி பெறும். சிந்தை மகிழ சுகம் பெறும் எண் தினம் உச்சரிக்கின் சதுர்த்தியிடை பந்தம் அகல ஓர் எண்கால் படிக்கில் அட்ட சித்தியுறும். திங்கள் இரண்டு தினந்தோறும் திகழ ஒரு பான் முறையோதில் தங்கும் அரச வசியமாம் தயங்க இருபத்தொரு முறைமை பொங்கும் உழுவலால் கிளப்பின் பொறுவின் மைந்தர் விழுக்கல்வி துங்க வெறுக்கை முதற்பலவும் தோன்றும் என செப்பி மறைந்தார். துங்க வெறுக்கை முதற்பலவும் தோன்றும் என செப்பி மறைந்தார்.